கோ.
அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஆரா அமுதன். AMUDHAN ASTRO அப்படிங்கிற இந்த குழந்தைய ஒரு சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுலேருந்து 1,00,000 சப்ஸ்கிரைபராக கொண்டு வந்த உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. ஏன்னா நீங்க இவ்வளவு நாளாக கொடுத்த ஆதரவும் அன்பும் தான் என்னுடைய சேனல் இந்த அளவுக்கு டெவலப் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். நீங்க ஆதரவும் அன்பையும் தாண்டி நீங்க கொடுத்த சப்போர்ட் இருக்கு, அந்த உந்துதல் இந்த சேனலுடைய ஒவ்வொரு வியூஸும் அதிகமாகும் போது ஒவ்வொரு நேர்களும், அது இந்தியாவிலும் சரி மற்ற நாடுகளிலும் சரி, எனக்கு கொடுத்த அந்த ஆதரவு இன்னைக்கு யூடியூப்லேருந்து உங்களுடைய ஆதரவும் அன்பினால் ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அது என்ன விதமான அங்கீகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேருந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த சில்வர் பட்டன் தாங்க. இதை உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். மேலும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் உங்கள் அனைவருக்காகவும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய பிரச்சனைகள் நல்லா சால்வ் ஆகணும், உங்க வீட்டில் மகிழ்ச்சி பொங்கணும், நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நல்லபடியா நடக்கணும். 2024 உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக தொடர வேண்டும். மேலும் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்து குறைந்து உங்களுக்கு அமுதன் ஆஸ்ட்ரோவால நிறைய நல்ல விஷயங்கள் தெரிய வேண்டும் என்கின்ற காரணத்துக்காக ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று கொண்டிருக்கிறேன். மேலும் செல்வதற்கு எனக்கு ஒரு உறுதுணையாகவும் உந்துதலாகவும் இருக்கக்கூடிய நீங்கள் தாங்க காரணம். நீங்கள் கொடுக்கக்கூடிய தொடர் ஆதரவு என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறது தெரியுதுங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கொடுத்துருக்க இந்த யூடியூப் கொடுத்துருக்க அங்கீகாரம் எனக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ இன்னமும் ஓடணும், நீ இன்னும் நிறைய செய்யணுங்கிற ஒரு வெற்றிக்கான படியை நீங்க உருவாக்கி தரீங்க. ரொம்ப நன்றி. மேலும் நமது இந்த அமுதன் ஆஸ்ட்ரோவில் ஒரு புது வரவாக நம்ம வீட்டு செல்ல பிள்ளையாக அமுதன் ஆஸ்ட்ரோ முருகான்னு ஒரு யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கேன். அதில் தொடர்ந்து ஆதரவு தருங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கொஸ்டின்ஸ், நீங்கள் நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, அந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக பதிவு பண்ணப்படும். மேலும் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எனக்கு கிடைக்கணுங்க. இதே மாதிரி உங்க வீட்டு பிள்ளையாக நினைத்து எனக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. உங்க வீட்டுக்கு நான் கண்டிப்பா எந்த கோவில் போனாலும் ப்ரே பண்ணுவேங்க. அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றி. ஓம் முருகா, ஓம் சரவணபவ.